திருமண தடை நீங்கணும் அப்படிங்கிறவங்க தேய்பிறை அஷ்டமியில கால பைரவருக்கு இந்த தீபத்தை ஏத்துங்க. முப்பது நாட்கள்ல கண்டிப்பா நல்ல வரன் அமையும். நம்பிக்கையோட செஞ்சு பார்க்கறது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். பொதுவாகவே எல்லா சிவாலயங்கள்லையும் இந்த ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில கால பைரவர் வந்து அப்படியே நல்லா கம்பீரமா காட்சியளிப்பார். ஒருவர் வந்து மிகுந்த நம்பிக்கையோட கால பைரவரை மனதார வேண்டிக் கொண்டால் அவர் வேண்டியதை நிச்சயமா முப்பது நாட்கள்ல நடத்தி கொடுப்பார் கால பைரவர் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. ஏன் அப்படின்னா எல்லா நட்சத்திரங்களும் கிரகங்களும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறவர் யாரு அப்படின்னா இந்த கால பைரவர் தான். திருமண தடை நீங்கணும், நல்ல வரன் அமையணும் அப்படின்னா பல பரிகாரங்கள் இருக்கு. அதுல முக்கியமா சொல்லப்படக்கூடியது இந்த வெள்ளை பூசணிக்காய் தீபம். ஆனா அதை சரியான முறைப்படி நம்ம ஏத்தணும், அதுதான் ரொம்ப முக்கியம். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அவர்களுடைய அம்மாவோ அப்பாவோ யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். விரதம் இருந்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. தேய்பிறை அஷ்டமியில விரதம் இருந்து, அதாவது பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு பொழுது உணவு உண்டு ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு பொழுது கூட சாப்பிடாம சிலர் பழம் பால் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. தூய உடலுடன் மனதுடன் ரொம்ப சுத்தபத்தமாக நம்ம அந்த தேய்பிறை அஷ்டமி அன்று இந்த மாதிரி தீபம் ஏத்தணும் அப்படின்னா நிச்சயமா நம்மளுடைய வேண்டுதலானது பலிக்கும். பூஜை ரூமெல்லாம் மொதல் நாளே நீங்க வீட்டில் வந்து சுத்தம் செஞ்சு வச்சுக்குங்க. இதுக்கு வந்து சிகப்பு நிற உடை வந்து உடுத்தி கொண்டு இந்த நாளில் இப்படி தீபம் ஏற்றுவது மிகச்சிறப்பான பலனை தரும். விரதம் இருக்க முடியாதவர்கள் சாப்பிட்டு விட்டும் இந்த விளக்கை வந்து நீங்க போடலாம். இந்த தேய்பிறை அஷ்டமியில நம்ம விரதம் இருக்கிறவங்க அந்த நாள் முழுவதும் உணவு எடுக்காம இருந்து அடுத்த நாள் கோவிலுக்கு போய் அங்கு இருக்கக்கூடிய சிவனையும் அம்பாளையும் பைரவரையும் வணங்கி விட்டு ஏதாவது ஒரு பொருளை ஏழைகளுக்கு தானம் கொடுத்துட்டு வந்து அதற்கு பிறகு வீட்டில் நீங்க சாப்பிடணும். சர்க்கரை பொங்கல் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. நீங்க கோவில்ல வந்து நம்பிக்கையோட எனக்கு இருக்கக்கூடிய காரிய தடை அகல வேண்டும், பகைவர்களால் எனக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்க வேண்டும், என்னுடைய கடன் பிரச்சனை நீங்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு வீட்டுக்கு வந்து உணவு எடுத்துக்கிட்டீங்க, அந்த தேய்பிறை அஷ்டமி முழுவதும் விரதம் இருந்தீங்க அப்படின்னா நீங்க வேண்டுனது கண்டிப்பா முப்பது நாட்களுக்குள் நடக்கும். அன்றைய தினம் வந்து வீட்லையும் நீங்க தீபத்தை ஏத்தி வச்சு பைரவரோட மூல மந்திரம், பைரவரோட அஷ்டகம் இதை வந்து மறக்காம சொல்லுங்க. இந்த பைரவர் அஷ்டகம், பைரவரோட மூல மந்திரம் எதுவுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க ஓம் கால பைரவரே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யூடியூப்ல தான் இப்போ எல்லாருமே நம்ம கையில் செல்லு வச்சுருக்கோம். அதில் வந்து பைரவரோட மூல மந்திரம், பைரவரோட அஷ்டகம் இதெல்லாம் வந்து நீங்கள் ஒலிக்கச் செய்து அதை காதில் கேட்டிங்கனாவே போதும். நீங்கள் கோவிலுக்கு அன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக ஈவினிங் போகணும். சிகப்பு நிற உடை உடுத்தி கொள்ளுங்கள், நான் முன்னையே சொன்னேன். அதே மாதிரி சிகப்பு நிற மலர்கள் கோவிலுக்கு நீங்கள் வாங்கிட்டு போங்க. முக்கியமாக செவ்வரளி கிடைச்சது அப்படின்னா செவ்வரளியை வாங்கிட்டு போய் கோவிலில் கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. அன்றைய தினம் முடியிறவங்க அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். வெள்ளை பூசணிக்காயை வாங்கிக்குங்க. அதை வந்து ரெண்டா பிளந்துட்டு அதில் இருக்கக்கூடிய விதை பகுதியெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. வச்சுட்டு அதில் நல்லெண்ணெயை ஊற்றுங்க. இதில் வந்து நீங்கள் சிகப்பு திரி இருக்குது அப்படின்னா சிகப்பு திரியை போடலாம், இல்லை அப்படின்னா வெள்ளை திரியை பயன்படுத்தலாம். அதனால் தவறு இல்லை. இதை போட்டு வாழை இலையில பச்சரிசியை பரப்பி அதன் மேலே பூசணிக்காய் தீபத்தை வச்சு ஏற்றுங்க. அதை வந்து பைரவரை பார்த்தது மாதிரி நீங்கள் ஏற்றணும். நியாயமான கோரிக்கையாக எது இருந்தாலும் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் சொல்லுங்க. உங்களுடைய அனைத்து விதமான தோஷங்கள் நீங்கும். அதற்கு பிறகு முக்கியமான ஒன்று இருக்கு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் விபூதி அர்ச்சனை செய்வதற்கு நீங்கள் கால பைரவருக்கு வாங்கி கொடுத்து அதை வந்து அந்த விபூதியில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து தினம் நெத்தியில் வச்சுக்கிட்டு வாங்க. வடை மாலை சாத்த முடியுது அப்படின்னா நீங்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் கால பைரவருக்கு கொடுக்கலாம். இது மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய நியாயமான கோரிக்கை நிறைவேறும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.